Hi hello friends, welcome to all. This video sponsor by SBO Digital Marketing. இவங்க ஒரு online part time job companies, ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த கம்பெனி 2018லேருந்து இருக்குது. சில பல தடைகளை தாண்டி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இவங்க நம்மளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் தினமும் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனான Facebook, YouTube, Instagram, ShareChat, இதில் வந்து இவங்க கொடுக்குற போஸ்ட்டை வந்து நாம் share பண்ணணும், ஓகேங்களா? சில விதிமுறைகள் இருக்குது, ஓகே. இதுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் நம்மளுக்கு இருக்கணும், நம்மளுக்கு 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது ஆண்ட்ராய்டு மொபைல் நல்லா யூஸ் பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க கம்பெனி அட்ரஸ்க்கு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சுடுவாங்க, அதெல்லாம் பிரித்து படிக்க தெரியணும் உங்களுக்கு. இந்தளவுக்கு நல்ல மொபைலில் யூஸ் பண்ணுற குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இவங்களுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் நடந்த விண்வெளி சாகச ட்ரோன் நிகழ்ச்சி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா நிகழ்ச்சி அழகாக இருக்கும், அழகு இருந்தால் கொஞ்சம் ஆபத்தும் கூடவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க மக்களே, சைனாவில் வந்து ட்ரோன் ஷோ நடந்துகிட்ருக்கு. என்ன ஒரு அழகாக வானத்தையே தேட்டராக்கி லைவாக என்ன ஒரு அழகாக செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். இதில் 11,000 ட்ரோன்ஸ் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அறிவுக்கு அளவே இல்லை. வானத்தை மிஞ்சின அறிவு வந்து சைனாக்காரனுக்கு தான் இருக்கும் போல இருக்குது. ஆனால் அதனுடைய விளைவுகளையும் இந்த வீடியோ பின்னாடி பார்க்கலாம் நீங்கள். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. விட்டா இனி வானத்துக்கு ட்ரெயின் விட்டு மேலே போயிட்டு போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நிலாவுக்கும் மற்ற கோள்களுக்கும் ட்ரெயினே டைரெக்டாக விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய நாலேஜ் வந்து பெரிய லெவலில் இருக்குது. பட் எவ்வளோ செஞ்சாலும் நேச்சர்னு ஒன்று இருக்குல்ல, பாருங்கள். சைனாவில் நெருப்பு மலைன்னு சொன்னாங்க. என்னடா இது புதுசாக நெருப்பு மலைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, அந்த ட்ரோன் மேலே போன ட்ரோன்லாம் ஃபயர் ஆகி மேலேருந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டு இந்த வீடியோட எண்டில் அந்த நெருப்பு மலையை நீங்கள் பார்க்கலாம். வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே. நம்ம எந்த அளவுக்கு வந்து அறிவியலில் வந்து வளர்ந்துக்கிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ஆபத்துகளும் அதிகமாகிட்டே போகுது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கிடையாது, அவ்வளோ தேவையான விஷயமும் கிடையாது. எதுக்காக நம்ம இவ்வளோ மெனக்கெட்டு தேவையில்லாமல் நம்மளே நமக்கு தீங்கை தேடிக்கணும்?